ஹஜ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு முறை ஆறு திர்ஹம் தான் இருந்துச்சு நோன்பு திறக்க, ஏதாவது போய் வாங்கிட்டு வாங்க, இமாம் ஹசன் ஹுசன் பசியா இருக்கிறாங்க, நம்மளும் நோன்பு வச்சிருக்கோம், சாப்பிடுறதுக்கு ஒண்ணு இல்லைன்னு அனுப்பிச்சிட்டாங்க. யார் யார்கிட்ட? ஹஜ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு கணவர்கிட்ட. அவங்க ஆறு திர்ஹம் எடுத்துட்டு போறாங்க, ஏதாவது வாங்கலாம்னு சொல்லி. நடுவுல ஒருத்தர் ஃபக்கீர், ஒரு மிஸ்கீன், அல்லாஹ்வுடைய பாதையில காத்திட்டு போய் ஏதாவது கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இவர் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு மகன், ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன். வீரத்துக்கும் பொறுமைக்கும் அல்லாஹ்வுடைய பாதையில முழு வாழ்க்கை அர்ப்பணித்தவர், ஷஹீதான சஹாபி. அந்த ஆறு திர்ஹத்தை கொடுத்துட்டாங்க, வச்சுக்கோ நீனு. இன்னைக்கும் நினைக்கிற துபாயில திர்ஹம் தான் நடக்குது, நடைமுறையில திர்ஹம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். துபாயில ஆறு திர்ஹம் தூக்கி கொடுத்துட்டாங்க. உன் கையில ஒண்ணும் இல்ல. மனைவி கேட்டா என்ன சொல்றது தெரியல. பச பசங்கள்லாம் பட்டினியா இருக்காங்க, குழந்தைங்க. திரும்பி வர்றாங்க. திரும்பி வரும் பொழுது பாக்குறாங்க, ஒருத்தர் ஒட்டகத்தை கொண்டு வர்றாரு. என்னப்பா ஒட்டகத்தை வாங்குறீங்களா? அலி சொன்னாங்க, ஏட்ட சாப்பிடவே காசு இல்ல, ஒட்டகத்தை வாங்குவேன்னு கேக்குறீங்க, ஏரியா இல்ல அப்படின்னாங்க. இல்ல இல்ல, நீ அப்புறம் காசை கொடு அப்படின்னு வித்துட்டு போயிட்டாங்க. எவ்வளவுதான்? நூறு திர்ஹம். நூறு திர்ஹமுக்கு வித்துட்டாரு, நீ அப்புறம் காசு கொடுன்னு. அந்த ஒட்டகத்தோட வர்றாரு. பாதையில இன்னொருத்தரையும் சந்திக்கிறாரு. அவர் கேட்கிறாரு இவர்கிட்ட, இந்த ஒட்டகம் நல்லா இருக்குது, எனக்கு விற்கிறீங்களா? எனக்கு விற்கிறீர்களா என்று கேட்கும் பொழுது சரின்னு சொல்றாரு. எவ்வளவு அவர் கேட்கும் பொழுது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் சொல்லல, நீங்களே வேற சொல்லுங்க. அவர் சொன்ன விலையே நூத்தி அறுபது திர்ஹம். நூத்தி அறுபது திர்ஹத்தை வாங்கிட்டு அந்த ஒட்டகத்தை கொடுத்துடுறாரு. திரும்பி வர்றாரு. முதல்ல பார்த்தார் இல்லையா, அவர் என்னப்பா ஒட்டகத்தை அதுக்குள்ள வித்துட்டியா? ஆமா, அவ்வளவு சீக்கிரம் பிசினஸ் முடிச்சுட்டியே, அப்ப என்னுடைய நூறு திரகத்தை கொடுத்துரு அப்படின்னு நூறு திரகம் கொடுத்துட்டாங்க. இப்ப எவ்வளவு இருக்கு மிச்சம்? எவ்வளவு இருக்கு? அறுபது. இவங்க அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்தது எவ்வளவு? ஆறு. ஆறுக்கு பதிலா அறுபது. அப்படி மஞ்சாபில் ஹசனத்தி, எவர் ஒருவர் நல்லது செய்வார்களோ பலஹு அஷ்ரு அம்சாலிஹா, அவர்களுக்கு பத்து மடங்காக அல்லாஹ் கொடுப்பா. இது நார்மலான தினத்துல. ஆனா ரமலான்ல ஒண்ணுக்கு பத்து, ஒரு ரூபாய் கொடுத்தா எழுபது ரூபாய் கொடுத்த மாதிரி. ஒண்ணுக்கு பத்து இல்ல, ஒண்ணுக்கு எழுபது. ஒரு ரூபாய் கொடுத்தால் எழுபது ரூபாய் கொடுத்த மாதிரி, பத்து ரூபாய் கொடுத்தா எழுநூறு ரூபாய் கொடுத்த மாதிரி, நூறு ரூபாய் கொடுத்தா ஏழாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எழுபதாயிரம், ஒரு லட்சம் கொடுத்தா எவ்வளவு? எழுபது மடங்கு, எழுபது லட்சமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு கோடி கொடுத்தா எழுபது கோடி கொடுத்த மாதிரி. வந்து சொன்னாங்க, இந்த கதையெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஒட்டக வியாபாரம் எப்படி நடந்துச்சுன்னு கேட்கறாங்க. யார் ரசூலுல்லாஹ் உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியுமா? முதல்ல ஒட்டகத்தை விட்டவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது ஒட்டகத்தை வாங்குறவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். எனக்கு தெரியாத உனக்கா தெரியும்? எப்படி?
ஜிப்ரைலை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் லைலத்துல் கதரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மலக்குமார்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் லைலத்துல் கதரை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கா. நம்ம இன்னும் சோகம், பிரச்சனை, குழப்பம், விதி விதியே உட்கார்ந்தா நம்மள மாதிரி ஒரு முட்டாள் உலகத்துல எவனும் இருக்க மாட்டான், எவனும் இருக்க மாட்டான். அல்லாவும் அல்லாவுடைய மலக்குமாரும் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள். நம்மை வெட்டட்டுமா வெட்டிக்கொள், அடிக்கட்டுமா அடித்துக்கொள், ஆப்பு வைக்கணுமா சொருவிக்கொள், தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அதான் சொல்றேன், பிள்ளைகளுக்கும் அதான் சொல்றேன், என்ன வேணா படி, அது எனக்கு சிறு பெருமையே கிடையாது, உனக்கும் பெருமை கிடையாது. அல்லாவோட இது எல்லாம் கிடைக்கும். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கிடைச்ச மாதிரி ஒவ்வொரு பெண்களுக்கும், ஏன் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு தான் அல்லாஹ் ரப்பா, நமக்கெல்லாம் ரப் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் போன்ற ஒரு ஈமானை நசீபாக்கி தருவானாக. அல்லாஹ்வுடைய பாதையில வாழக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.